Hi, welcome to Dhanyas Boutique. நம்ம தன்யாஸ் புட்டிக்கில் உமன்ஸ் டே ஸ்பெஷலாக நான் வியர் பண்ணியிருக்க சைட் ஓப்பன் குர்த்திஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ ஆஃபர் ப்ரைஸில் இருக்குது. டேக் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 699, 799 டேக் ப்ரைஸ் எல்லாமே ஜஸ்ட் 350 மட்டும்தான். இந்த ஆஃபர் உங்களுக்கு மார்ச் 31 வரைக்குமே உங்களுக்கு ஃபுல்லாக இருக்குது. பட் நான் காட்டுற பீசஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. ஸோ என்னென்ன சைஸஸ், என்னென்ன கலரில், என்னென்ன டிசைனில் இருக்குங்கிறத காட்டிடுறேன். உங்களுக்கு வேணுங்கிறத ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, கலெக்ஷன் பார்க்கலாம். ஸோ இப்போ நான் காட்டிட்டு இருக்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 350 மட்டும்தான். இது ஒரு டேக் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 699, 799 உள்ள டேக் ப்ரைஸோட குர்த்திஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 350 தான். இது வந்து எஸ் சைஸ். இப்போ நான் காட்டுறது எல்லாமே எஸ் சைஸில். எஸ் சைஸ்னா 36. இந்த ஹார்ம் ஹோல் டு இந்த ஹார்ம் ஹோல் தான் உங்களுக்கு கணக்கு. இந்த ஹார்ம் ஹோல் டு இந்த ஹார்ம் ஹோல் 36. ஸோ உங்களுக்கு இந்த சுடிதாரில் எது எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோ அதை ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 350 மட்டும்தான். இது எல்லா டேக் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பிராண்டட் டாப்ஸ். டேக் ப்ரைஸ் எல்லாமே வந்து 699, 799, 599 அந்த மாதிரி உங்களுக்கு மிக்ஸ் மேட்சாக வந்திருக்கும். ஸோ இது பாருங்க, இதெல்லாம் செம்ம ஒர்த்தான ப்ராடக்ட். ஜஸ்ட் 350 மட்டும்தான். இதோட டேக் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கூட 799. இது எல்லாமே எஸ் சைஸ். ஒரு சூப்பரான ராணி பிங்க் கலர்ல இருக்கு. எம்ப்ராய்டரிங் டிசைன்ல ஃபாயில் பிரிண்ட் போட்டிருக்கு. சில்க் காட்டனும் மிக்ஸ்டு இருக்கு. ரயான, சில்க் காட்டன் எல்லாமே மிக்ஸ்டான டாப்ஸ் தான் இது எல்லாமே. ஸோ உங்களுக்கு வேணுங்கிற குர்த்தியை டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு டார்க் ரெட் மெரூன் கலர்ல இருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நான் வியர் பண்ணியிருக்க அதே ரெட் கலர்ல யோக் பார்ட் மட்டும் டிசைன் போட்ட மாதிரியான ஒரு டிசைன். சூப்பரான ஒரு இது. இதுக்கு வந்து உங்களுக்கு சைட் பாக்கெட்டும் அவைலபிள். இது வந்து ஒரு பாசி கிரீன் கலர். நான் வியர் பண்ணியிருக்க அதே மாடல்ல ஹாஃப் ஒயிட் கலர்லும் உங்களுக்கு அவைலபிள் இருக்கு. இது எல்லாமே எஸ் சைஸ். எஸ் சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 36. ஹிப் சைஸ் வந்து 36. ஸோ இதோட மெஷர்மெண்ட் வந்து 36. ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ப்ராபப்ளி உங்களுக்கு நீக்கு கீழே தான் வரும். ஸோ ஒரு பிளாக் கலரு, பிளாக்ல ஃபாயில் பிரிண்ட் போட்டு செம்ம அட்ராக்டிவாக இருக்குது. எல்லா டிசைனுமே, எல்லா மாடலுமே சூப்பரான மாடல். இது ஒரு க்ரீன் கலர். க்ரீன்லேயே நிறைய வெரைட்டி கலர் க்ரீன் இருக்கு. ஸோ 5 குர்த்தி செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும். ஸோ 5 குர்த்தி செலக்ட் பண்ணிங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங். இது நம்ம வெப்சைட்ல அவைலபிள் கிடையாது. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா மட்டும்தான் இந்த செட் வந்து உங்களுக்கு அவைலபிள் வரும். வெப்சைட்ல இந்த ஆஃபர் ப்ரைஸ் வந்து உங்களுக்கு அவைலபிள் கிடையாது. ஸோ ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 350 மட்டும்தான், சான்ஸே இல்லை. இந்த மார்ச் 31 வரைக்கும் இந்த ஆஃபர் வந்து உங்களுக்கு வேலிட். ஒரு பிளாக்ல red colour combination, baby pink. So செம சூப்பரான ஒரு மைல்டான கலர் இது, சூப்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெட்டு. இப்போ ரீசெண்டாக 12th முடிச்சுட்டு காலேஜ் போகிற பிள்ளைங்களுக்குலாம் ஒரு சரியான ஆஃபர் இந்த ப்ரைஸு. ஸோ டக்கு டக்குன்னு சைட் ஓப்பன் குர்த்தி எடுத்து நீங்கள் காலேஜுக்கு நீட்டாக வியர் பண்ணிட்டு போகிற மாதிரியான ஒரு ஆஃபர் ப்ரைஸ் உங்களுக்கு கொடுத்துருக்கேன்.
ஸோ இது வந்து ஒரு சில்க் காட்டனில் லைனாக சூப்பராக எவ்வளோ எலிகண்ட்டாக இருக்குது பாருங்க. இது ஒரு பிங்க்கு, இதுவுமே ஒரு பிங்க்கு. பிங்க்ல வந்து டிசைன் வேறு மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஒரு டேக் ப்ரைஸும் 599, 699, 799. மிஸ் மேட்சாக இருக்கக்கூடிய இந்த டாப்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 350 மட்டும்தான். எந்த குர்த்தி உங்களுக்கு பிடிச்சிருக்கோ ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான கலரில் எல்லா கலருமே நல்ல கலர், குவாலிட்டி வைஸ் செம சூப்பராக இருக்கும். ஒரு குர்த்தி கூட நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அடுத்தடுத்து ஆர்டர் போட்டுக்கலாம். சூப்பரான ஒயின் கலரில் பாருங்கள், ஃபெதர் மாடல் இது. ஃப்ரண்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இதாக இருக்கும். பேக் சைடு வந்து கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் இதாக இருக்கும். இது வந்து ஃபெதர் மாடல்னு சொல்லுவாங்க. ஒவ்வொன்றும் ஒரு ஒரு மாடல்லையும் இருக்குது, டிசைன்லையும் இருக்குது. இது side open kurti, full side open தான். இந்த மாதிரி கலர் வந்து ஆனியன் பிங்க் கலர். இதெல்லாம் ரொம்ப ரேரான பீசஸ், இந்த மாதிரி கலர்ஸ் கிடைக்கிறதுலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைட் பீச் கலரில் பாசி கிரீன் கலரில் டிசைன் பண்ணியிருப்பாங்க. சூப்பராக இருக்கும், ரொம்ப நீட் அண்ட் லுக்காக இருக்கும். டெய்லி வேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எல்லாமே எஸ் சைஸ், நான் காட்டுறது எல்லாமே. ஒவ்வொரு சைஸ்லையுமே என்னென்ன மாடல் அவைலபிள் இருக்குங்கிறதையும் நான் உங்களுக்கு வீடியோ காட்டிடுறேன். லாஸ்ட் கலர் பாருங்க, சூப்பரான கலர். இது எல்லாமே பிராண்டட் டாப்ஸ், ஜோரா, அவாசா, ஃபியூஷன் அண்ட் ஹொய்டா ரொய்டா, அது எல்லாமே கலந்த பிராண்டட் டாப்ஸ் தான் இது என்கிட்ட இருக்குது எல்லாமே. So rayon material, cotton plus rayon எல்லாமே கலந்தது தான். ஸோ குவாலிட்டிக்கு நோ காம்ப்ரமைஸ், சூப்பரான குவாலிட்டியில் இருக்கும். ஸோ உங்களுக்கு வேணுங்கிற குர்த்தியை ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மார்ச் 31 வரைக்கும் தான். பாய்.